ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். கதிராயிரமிரவே கலந்தெறி தாளோத்த நீழ்முடியன் எதிரில் பெருமை ராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் அதிரும் கழற் பொறுதோள் ரணியனா கம்பிளந்தரியாய் உதிர மலைந்த கையோடி துருந்தானை உள்ளவா கண்டாருளர். 1000 கிரணங்களை உடைய 1000 சூரியர்கள் ஒன்று சேர்ந்து ஒளி வீசுவதை ஒத்திருக்கிற நீண்ட முடியை அணிந்தவனும் ஒப்பில்லாத பெருமையை உடையவனுமான ராமபிரான் எழுந்தருளி இருக்கும் இடத்தை தேடுகிறீர்களானால் வீராட்கழலை அணிந்து போர் செய்ய விரும்பும் ரணியனது மார்பை நரசிங்கமாக திரு அவதாரம் செய்து பிளந்து அவனுடைய இரத்தத்தை அலைந்த கைகளோடு இருந்தவனை உள்ளபடி கண்டவர்கள் இருக்கின்றார்கள். ஓம் நமோ நாராயணாய.